அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். சசிகலா அமித்ஷாவை சந்தித்த செங்கோட்டையன். சசிகலாவின் ஸ்வீப்பர் செல்லா செங்கோட்டையன். அதிமுகவில் கலகக்குரல் ஒலிக்கத் தொடங்கிவிட்டது. ஒரு காலத்தில் சசிகலாவினுடைய தீவிர ஆதரவாளராக இருந்து அவருக்கு எதிராக கலகக்குரலை ஓங்கி ஒலித்தவர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். அவர் அதிமுகவில் மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர். மூன்றாவது முறை முதலமைச்சராக இருந்தபோது அவரது முதலமைச்சர் பதவிக்கு ஆபத்து வந்தபோது தர்ம யுத்தத்தை தொடங்கியிருந்தார். அப்பொழுது சசிகலாவுக்கு உறுதுணையாக இருந்தவர்கள் மற்ற அனைத்து அதிமுகவினரும். செங்கோட்டையன் தான் சசிகலாவுக்கு அனைத்து விதமான ஆலோசனைகளையும் அந்த தருணத்தில் வழங்கியதாக கூறப்படுகிறது. எனவே செங்கோட்டையனுக்கே முதலமைச்சர் வாய்ப்பை வழங்கியிருந்தார் சசிகலா அவர்கள். ஆனால் அவர்கள் கேட்ட பிணையத் தொகையை செங்கோட்டையனால் விடுவிக்க முடியவில்லை என்பதனால் எடப்பாடி பழனிசாமி இந்த பதவியை பெற்றுக்கொண்டார். அதன் பின்பு எடப்பாடி பழனிசாமி சொல்வதுதான் சட்டமாக இருந்தது. சிலுவம்பாளையம் அதிமுக கிளைக்கழக செயலாளராக இருந்த எடப்பாடி பழனிசாமியை அதிமுகவிற்குள் கொண்டு வந்து மாவட்ட செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர் என உயர் பதவிகளை பெற்றுக் கொடுத்து அழகு பார்த்தவர் செங்கோட்டையன் தான். மேலும் செங்கோட்டையனுக்கும் ஜெயலலிதாவுக்கும் மனக்கசப்பு எழுந்தபோது சசிகலாவின் தயவால் மிக வேகமாக எடப்பாடி பழனிசாமி கட்சிக்குள் உச்சத்தை பெற்றார். இப்படித்தான் அவர் முதலமைச்சர் பதவியையும் பெற்றார். சசிகலாவின் தீவிர ஆதரவாளராக இன்றளவும் செங்கோட்டையன் அறியப்படுவதற்கு காரணம், ஜெயலலிதா அவர்கள் செங்கோட்டையனை விலக்கி வைத்திருந்த போது மீண்டும் அவர் அமைச்சர் பதவியை பெற தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிருந்தார். அப்பொழுதுதான் ops தர்ம யுத்தத்தை தொடங்கியிருந்தார். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரான போது செங்கோட்டையனுக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் பதவியை கொடுத்து அழகு பார்த்தார் சசிகலா. அது மட்டும் இல்லாமல் அதிமுகவின் அவைத் தலைவர் என்ற உயர் பதவியையும் கொடுத்தார். இப்படி மீண்டும் அமைச்சர் பதவியை பெற்றுக்கொண்ட செங்கோட்டையன் நான்கு ஆண்டுகள் சிறப்பாகத்தான் செயல்பட்டார். இன்றளவும் சசிகலாவுக்கு செங்கோட்டையன் விசுவாசமாக இருந்து வருவதற்கு காரணமே இதுதான் என்று கூறப்படுகிறது. எதனால் இந்த பிரச்சனை என்று கேட்டபோது, விவசாயிகளால் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு பாராட்டு விழா எடுக்கப்பட்டது. அந்த விழாவில் முன்னாள் முதலமைச்சர் அதிமுகவினுடைய நிறுவன தலைவரான டாக்டர் எம்ஜிஆர் மற்றும் செல்வி ஜெயலலிதா போன்றவர்களினுடைய படங்கள் இடம்பெறவில்லை. எனக்கு மனது கேட்கவில்லை, எனவேதான் இந்த விழாவை நான் புறக்கணித்தேன் என செங்கோட்டையன் கூறியிருந்தார். இது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் டெல்லியில் அதிமுகவினுடைய தலைமை அலுவலகம் திறக்கப்பட்டிருந்தது. இதற்கும் அவர் செல்லவில்லை.
இதனால் அதிமுகவினுடைய முக்கிய தலைவர்களான Thangamani, Velumani, R P Udhayakumar, Jayakumar, K P Munusamy என பலரும் கூடி செங்கோட்டையனுடைய இந்த சமீபகால நிகழ்விற்கு காரணம் என்ன என விவாதித்ததாக கூறப்படுகிறது. அப்பொழுதுதான் எடப்பாடி பழனிசாமியினுடைய தீவிர ஆதரவாளராக வலம் வந்து கொண்டிருக்கிற வேலுமணி கூறியதாக சொல்லப்படுகிறது. செங்கோட்டையனினுடைய இந்த முடிவுக்கு காரணம் சசிகலா தான். சசிகலா குரலைத்தான் அதிமுகவில் இருந்து கொண்டு செங்கோட்டையன் ஓங்கி ஒலித்து வருகிறார். செங்கோட்டையன் சசிகலாவோடு பன்னெடுங்காலமாக நெருக்கமாகத்தான் இருந்து வருகிறார். தற்பொழுது அது வெளிப்பட்டுள்ளது. மேலும் செங்கோட்டையன் அவர்கள் அமித்ஷாவையும் சமீபத்தில் சந்தித்து பேசி வந்ததாக கூறப்படுகிறது. இது எடப்பாடி பழனிசாமிக்கு தற்பொழுதுதான் தெரியும் என்று கூறப்படுகிறது. இந்த சந்திப்புக்கு ஏற்பாடு செய்தவரே எஸ்பி வேலுமணிதான் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. அமித்ஷா மற்றும் செங்கோட்டையனுடைய சந்திப்பில் அதிமுகவினுடைய உட்கட்சி பிரச்சனை மற்றும் ஒருங்கிணைப்பு குறித்து பேசப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அமித்ஷாவிற்கு செங்கோட்டையனை பிடித்து போனதாகவும் சொல்லப்படுகிறது. அமித்ஷா செங்கோட்டையனை வைத்து காய் நகர்த்தலாமா என்ற எண்ணத்தில் இருந்து வருவதாக கூட பலர் கூறினார்கள். ஆனால் செங்கோட்டையனுக்கு அந்த அளவிற்கு தற்பொழுது பணபலம் இல்லை என்பதனால்தான் எஸ்பி வேலுமணியை வைத்து அமித்ஷா காய் நகர்த்தி வந்தாலும் இந்த விடயங்கள் அனைத்தும் எடப்பாடி பழனிசாமிக்கு இறுதியாகத்தான் தெரிந்ததாம். இந்த அதிர்ச்சியிலிருந்து மீளுவதற்குள்ளாகத்தான் செங்கோட்டையன் அவர்கள் தற்பொழுது அதிமுகவினுடைய விழாக்களை புறக்கணித்து தனது அதிருப்தியை வெளிப்படுத்தி உள்ளார். இது ஒருபுறம் இருக்க, அக்கட்சியினுடைய மூத்த அமைச்சரான திரு கோகுல இந்திராவும் தனது ஆதரவாளர்களை தன்னை புறக்கணிப்பதாக குற்றம் சாட்டினார். இப்படி அதிமுகவினுடைய முக்கிய தலைவர்கள் அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளரான எடப்பாடிக்கு எதிராக அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடிக்கு எதிராக தொடர்ந்து கலக குரலை எழுப்பி வருகிறார்கள். இது அதிமுகவில் உட்கட்சி பூசலை மேலும் அதிகப்படுத்தும் என்று கூறப்பட்டு வருகிறது. இது மட்டும் இல்லாமல் இதனை சரி செய்வதற்காக செங்கோட்டையன் மற்றும் கோகுல இந்திராவை சமாதானம் செய்வதற்காகவும் அதிமுகவில் ஒரு குழு அமைக்கப்பட உள்ளதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.